மூன்று நாட்களில் ஆவணங்கள் ரஷ்யாவிற்கு அனுப்ப வேண்டுமா? ஆனால் D H L, FedEx, U P S போன்ற எந்த சர்வீஸும் ரஷ்யாவிற்கு டெலிவரி செய்ய மறுக்கின்றன, ஏனெனில் அவை தடைகள் விதிகளை பின்பற்றுகின்றன. இந்த நிலைமை பழக்கமானதுதானே? இந்தியாவின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இருபத்து நான்கு நிதியாண்டில் இந்தியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி முப்பத்தைந்து சதவீதத்திற்கும் மேல் வளர்ச்சி பெற்றது. பெரும்பாலான சரக்குகள் முர்மன்ஸ்க் துறைமுகம் வழியாக சென்றன. அதில் ஒரு பங்கான விநியோகங்கள் இந்தியாவுக்கு திரும்பியது. இது ஆவணங்களுக்கும் வணிகப் பொருட்களுக்கும் ஒரு சுறுசுறுப்பான சரக்கு வழித்தட வளர்ச்சி நிகழ்ந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. T S M தினமும் முக்கிய ஆவணங்களை ரஷ்யாவுக்கு அனுப்புகிறது, மற்றவர்கள் மறுக்கும் போதிலும். எந்த பியூரோகிரசி இல்லாமல், எந்த தாமதமும் இல்லாமல், எளிமையாகவும் நேரத்துக்கேற்றும். ஒரு முதல் ஏழு வேலை நாட்களுக்குள் டெலிவரி. வணக்கம். அனோன், நான் அலெக்ஸேய் அந்தோனோவ். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இந்தியாவிலிருந்து ரஷ்யாவின் எந்த நகரத்திற்கும் ஆவணங்களை அனுப்பும் T S M என்ற சர்வதேச டெலிவரி சேவையை நிறுவினேன். தடைகள், எல்லை அடைப்பு, தொற்று பரவல் எதையும் பொருட்படுத்தாமல் நாங்கள் பணியை செய்கிறோம். ரஷ்யாவிற்கும் ரஷ்யாவிலிருந்து எக்ஸ்பிரஸ் டெலிவரியை நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். நண்பர்கள் நாடுகளும் எங்கள் முகவர் வலையமைப்புகளும் வழியாக மாற்று வழிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரை இந்தியாவிலிருந்து ரஷ்யாவிற்கு பல விநியோகங்களை வெற்றிகரமாக செய்துள்ளோம். பாஸ்போர்ட்டு, சான்றிதழ்கள், பிறப்பு, திருமணம், இறப்பு சான்றுகள், லைசன்ஸ், அழைப்பு கடிதங்கள், குடியிருப்பு அனுமதி, விசா ஆவணங்கள், ஒப்பந்தங்கள், பங்குத்தாரங்கள் போன்றவை எங்களிடம் அனுப்பப்படுகின்றன. முக்கிய அலுவலகமும் கையிருப்பு கூடமும் மாஸ்கோவில் உள்ளது. அலுவல்கள் டர்கி, சீனா, ஐக்கிய அரபு அமீரகம், பால்டிக் நாடுகள் மற்றும் முன்னாள் சோவியத் ஒன்றியம் நாடுகளில் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரஷ்யாவுக்கு ஆவணங்களை எப்படி அனுப்புவது? முதல், T S M மேலாளரை அழைக்கவும் அல்லது time saving machine dot com இணையதளத்தில் உள்ள சாட், வாட்ஸ்அப், டெலிகிராம் மூலம் தொடர்பு கொள்ளவும். இரண்டாவது, அனுப்ப வேண்டிய ஆவண வகை, எடை, கவர் அளவு, இந்தியாவில் அனுப்புநரின் முகவரி, நகரம், பூஞ்சொல், பெறுநரின் பெயர், முகவரி, தொலைபேசி எண்ணை தெரிவிக்கவும். மூன்றாவது, சேவை ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவும். நான்காவது, ஃபிக்ஸ் செய்யப்பட்ட நேரத்திலும் இடத்திலும் குரியர் வந்து சேர்ப்பதற்கு தயார் ஆவணங்களை வழங்கவும். ஐந்தாவது, ரஷ்யாவிற்கான எக்ஸ்பிரஸ் டெலிவரியை நேரலை முறையில் கண்காணிக்க டிராக்கிங் நம்பர் பெறவும். அனுப்பும் ஆவணங்கள் வீட்டிற்கு, அலுவலகத்திற்கு அல்லது அரசியல் நிறுவனத்திற்கு நேரடியாக குரியர் மூலம் வழங்கப்படும். டெலிவரி காலம் ஒன்று முதல் பன்னிரண்டு வேலை நாட்கள் வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட திட்டத்தை பொறுத்தது. ஒவ்வொரு டெலிவரி செயல்முறையும் தனிப்பட்ட மேலாளர் மேற்பார்வையில் நடக்கிறது. மேலாளர் வழங்கும் நான்கு டெலிவரி விருப்பங்கள். ஓன் ஃப்ளைட் குரியர் வேகமானது, இருபத்து நான்கு முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் குரியர் உங்கள் ஆவணங்களை விமானத்தில் கைப்பையாக கொண்டு செலுத்துவார். எக்ஸ்பிரஸ் டெலிவரி இந்தியாவிலிருந்து ரஷ்யாவுக்கான ஹாப் வழியாக செல்லும் வழி இரு முதல் ஐந்து வேலை நாட்கள்.
பட்ஜெட் டெலிவரி குறைந்த செலவில், ஆனால் நேரம் ஐந்து முதல் பன்னிரண்டு வேலை நாட்கள் வரை ஆகும். இக்கனாமி டெலிவரி அவசரம் இல்லாதவர்களுக்கு ஏற்றது. இருபது முதல் இருபத்தி மூன்று நாட்கள் வரை ஆகலாம். எந்த திட்டமோ இருந்தாலும் ரஷ்யாவுக்கான ஆவணங்கள் குரியர் மூலம் நேரடியாக பெற்றவரிடம் வழங்கப்படும். எங்கள் லாஜிஸ்டிக்ஸ் குழு சுங்க ஆவணங்கள், பேக்கிங், வழித்தட திட்டம், சரியான கப்பல் முறை ஆகியவற்றை கவனிக்கிறது. உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கானவர்கள் T S M I நம்பி ரஷ்யாவுக்கான டெலிவரிகளை செய்துள்ளனர். வாஸ்தவமான வாடிக்கையாளர் விமர்சனங்களை பார்க்க time saving machine dot Google Maps two G S Yandex Maps Facebook அனுப்பும் முன் விமர்சனங்களை எப்போதும் சரிபார்க்கவும். ஆவணங்களை ரஷ்யாவுக்கு அனுப்ப தயாரா? காத்திருக்க வேண்டாம். Times saving machine dot com இணையதளத்துக்கு சென்று வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சில நிமிடங்களில் உங்கள் விண்ணப்பத்தை முடிக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.